உன் கூட வீடியோ எடுத்து என்ன யூஸ் இருக்கு சொல்லு? இவன் கூடலாம் வீடியோ போடுறீங்க, அசிங்கமா இல்லையான்னு கேட்குறான்.
பார்த்துட்டிங்கன்னா ஒரு வழியாக வீடியோ எடுக்க கிளம்பிட்டோம். அதான் எப்படி எப்படிலாம் வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன விளாகு. நான் எடுக்கணும்னு எனக்கு இஷ்டமே கிடையாது. இவங்க எல்லாரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அக்கா போகலாமாக்கா?
ஆ போலாம் போலாம்.
போகலாமா? என்னாச்சுமா, ஏம்மா முடிக்கிற குண்டு பையில? இரு நான்
குண்டு பையா நல்லா வருவ.
அக்கா நான் கீழே போயிட்டு நிற்கிறேன், வாங்க. ஆ
போயிட்டானா?
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
போயிட்டான். இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, வீடியோ எடுக்கிறதுக்காக எல்லாரும் கிளம்பியிருக்கோம். ஆனால் அவன் முதல்ல போயிட்டான். வரல அப்படின்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடுவான்.
அப்ப நாங்க என்ன யாரு?
நாங்கள் வரலன்னு சொல்லிட்டு அவன் வெறுப்பேற்ற போகிறோம். இதை வந்து ஃப்ராங்க் வீடியோவாக பண்ண போகிறோம். அதனால் மறக்காமல் ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், சரியா?
A few minutes later.
என்னடா இது ஜட்டிலாம் காய போட்டிருக்காங்களே, இங்கே வச்சு எப்படிடா வீடியோ எடுக்க? இங்கே தான் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரில. மொத மொத இது எந்த சேனலில் பார்ப்பீங்கன்னு எனக்கே தெரில.
என்னடி வாய்ஸ் இது?
இந்த வீடியோ போடுவேனானே தெரில. ஏன்னா ரொம்ப மொக்கையாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். முகேஷ் வராங்களா இல்லையா? ஆல்ரெடி டைம் ஆயிட்டு. ஏழே முகேஷே இருங்க, வரீங்களா இல்லையாக்கா? ஏய் என்னடா இது தூங்கிட்டு இருக்கீங்க? அக்கா வாங்கக்கா, கூப்பிட்டேன்லக்கா.
இல்லை, தூக்கம் வருது. நாங்கள் நாளைக்கு வீடியோ பண்ணலாம்ல.
தூக்கம் வருதா? இல்லை நீங்கள் தூங்குறீங்க சரி, நீ எதுக்கு நான் பொண்ணுங்க மடியில் படுத்து தூங்குற? நொறுக்கி போடுவேன். சரி வாங்க போவோம்.
இன்ட்ரெஸ்ட் இல்லை ttf, நீ போயிட்டு வா.
இன்ட்ரெஸ்ட் இல்லையா? ஏ வாங்க போவோம்.
இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறல்ல, தூக்கம் வருது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த சோம்பேறிங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இது தூங்குறாங்களா இல்லை நடிக்கிறாங்களான்னே தெரியல. அக்கா வாங்கக்கா போவோம்.
உனக்கு டயர்டா இல்லைன்னா நீ போ, எங்களுக்கு டயர்டா இருக்கு, நாங்கள் வரல.
அப்போ நீங்கள் இந்த மூஞ்சில் இந்த 40 தடவை மேக்கப் போடிக்க தெரியுமா ரெண்டு பேரும்? அப்போவே சொல்லியிருக்கணும் இதை வரலன்னு. வாங்க போவோம்,
அது வந்து இந்த மேக்கப் வந்து நாலேஜ், நாங்கள் எப்போனாலும் போடுவோம், எங்க இஷ்டம்.
வாங்க போவோம்.
வரலன்னு சொன்னா வரல, நீ வேணா போ.
இல்லை குண்டா நீயாவது வரியா இல்லையால?
நானும் வரல போங்க, தூக்கம் வருது.
ஆ ஒரே மீதியாக மீச்சு உன்னை கொளுத்தி போடுவேன்.
நானும் வரல போங்கண்ணா.
வா.
ஒரு மனுஷனை நிம்மதியா தூங்க விடுங்க.
சரி நீ உங்கள் வீட்டில் போய் தூங்கு. எந்தி
ஐயோ விடுங்க.
உங்கள் வீட்டுக்கு போய் தூங்கல. இங்கே வரீங்களா இல்லையாக்கா? வாங்க போவோம், டைம் ஆயிட்டுக்கா.
நான் வரலன்னு எத்தனை டைம் சொல்றது?
ஏவே இப்போதான்பா குவாலிட்டி இருக்குன்னு கொஞ்ச நேரத்தில் குவாலிட்டி இருக்காது, போயிரும். அப்புறம் வீடியோ எடுத்தே வேஸ்ட்டு. பே
சரி நாளைக்கு எடுத்துக்கலாம் போ.
நாளைக்கு சண்டே வேணா சர்ச்சுக்கு போகணும்.
அப்படியே நீ போய் ஒன்றும் இல்லை.
ஆ ஏக்கா வாங்கக்கா. மச்சான் இந்த புடி ஒழுங்கா ஒரு வீடியோ சொன்னால் நடிக்கணும்.
நீ சர்ச்சைக்கு போறியா?
ஏக்கா என்னக்கா சோறு போட்டு வந்திருக்கீங்க?
அப்புறம் நீ சாடாண்டாமா, நான் வரலன்ட்டேன்ல.
ஏக்கா வாங்கக்கா, இப்போ எடுத்து 2 செகண்ட் ஆகுமாக்கா வீடியோ எடுக்க?
2 செகண்ட்ல பசி போயிடாது, பசிக்கதான் செய்யும்.
அக்கா வாங்கக்கா, போ டக்குன்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம் அக்கா, வாங்கக்கா.
சாப்பிட்டு வரேன், வெயிட் பண்ணு.
ஆ
சாப்பிட்டுட்டு வரேன், வெயிட் பண்ணு.
அக்கா டைம் ஆயிருன்னு நான் சொன்னேன்லக்கா, நான் வேறு வெளியில் போகணுக்கா.
உன் சௌரியத்துக்குலாம் வர முடியாது, உன் சௌரியத்துக்குலாம் வர முடியாது.
ஆ
உன் சாப்பாடு வேணுமா?
வேணாம்.
வேணுமாடா? ஏன் சாப்பிடு.
ஆமா, ஏதோ சவு சவுன்னு சவிக்காத, பக்கத்துல உட்காந்து சவுட்டா ஊற்றி அடிக்க போறாங்க.
இல்ல அங்க கேசரி இருக்கும் பாரு, கொஞ்சம் எடுத்துட்டு வா.
ஆ
கேசரி இருக்கும், சாம்பார் இருக்கும், எடுத்துட்டு வா.
அக்கா நீங்கள் வெறுப்பேத்துறேன்னு பண்ணுறீங்களா இல்லை எப்படி வீடியோக்கு வரக்கூடாதுன்னு பண்ணுறீங்களா? எனக்கு புரியலை.
இல்ல பசிக்குது, புரிஞ்சுக்கோ. வா அக்கா,
அதாவது
மனுஷனா இருந்தா பசிக்கும்.
பாவம் இல்லடா.
நீங்கள் இவங்க வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட எல்லாமே சும்மா தான் இருந்துச்சு. அப்போல்லாம் சாப்பிட்ருக்கலாம். கரெக்டாக நான் எப்போ வீடியோ எடுக்க போகிறேனோ அப்போ தான் சாப்பிட்றாங்க. நீ சாப்பிட்ணுமாம்மா? எதுவும் பசிக்குதுண்ணே. ஆ
கேசரி எடுத்துட்டு வரல, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க. கேசரி
ரைட்டு, இது சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன்.
நீ போகும்போது அந்த சாம்பாரையும் கேசரியும் மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு போ. தண்ணியும் சேர்த்து எடுத்துட்டு வா.
அக்கா என்னக்கா நினச்சிட்டு இருக்கீங்க? போங்க, நான் போகிறேங்க. எனக்கு கடுப்பாகுதுக்கா உங்களுக்குலாம் வீடியோ எடுக்க.
நான் சாப்பிட்டுட்டேன்னா வந்துருவேன், எடுத்துட்டு மட்டும் வா. 2 செகண்ட்
போங்க, அது குவாலிட்டி போய் நான் நைட்டு தான் வீடியோ எடுக்கணும். போங்க, நான் வரவே இல்லை.
2 செகண்ட் குவாலிட்டி ஒன்றும் போகாது.
2 hours later.
உங்களுக்குலாம் பிரேக்கப் ஆகும்போது நீங்கள் மனசு கஷ்டத்தில் இருக்கும்போது தம்பி தம்பின்னு என்கிட்ட வந்து தொங்குவீங்களே, அந்த Kuttyttf உங்கள் கண்ணுக்கு தெரில?
தெரியல,
ஏய், என்னடி சொல்ற?
திரும்பி நிக்கிறான்டி.
ஓ, உங்கள் ஆள்குள்ளலாம் வெளில போகும்போது பைக்கு குடுறான்னு கேட்கும்போது எதையும் யோசிக்காமல் கொடுத்தேன் தெரியுமா? அந்த தம்பி உங்களுக்கு தெரிலல்ல?
தெரியல,
அக்கா என்னக்கா சொல்ற?
அந்த பொண்ணு மறைச்சிட்டு இருக்காடா.
வெறுப்பேத்திட்டு இருக்கியா? ஏவ ஒன்று இந்த வீட்டில் அவ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவனை வெளியே போக சொல்லு.
நான் நில்லுங்கண்ணா, எது வந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா.
என்னடா நினச்சிட்டு இருக்காங்க? என் வீட்லேயே இருந்துட்டு என்ன இப்படி வெளில போக சொல்கிறாங்கன்னா என்னடா பண்ணுறது? ஆ இரு வாரேன், ஏதோ கெஞ்சி கூப்பிட்றேன், என்னால் வாரேன் இருங்க.
வாங்கண்ணா
மாமா கோவம் வந்துருச்சு.
ஃபைனலாக கேட்க போங்கட்ட, வீடியோ எடுக்க வரீங்களா மாட்டீங்களா? அவ்வளோதான்.
வரல.
என்ன ராஜா வந்த இடத்துல கலாய்க்கிறீங்க?
நான் உன்னை வந்ததுல இருந்தே கலாய்ச்சிட்டு தானே இருக்கேன்.
ஆ ஏன் எதுக்கு வரல?
வரல. உன் கூட வீடியோ எடுத்து என்ன யூஸ் இருக்கு சொல்லு? இவன்
நல்லா பேம்பஸ் ஆகுறீங்கல்ல.
கூடலாம் வீடியோ போடுறீங்க, அசிங்கமா இல்லையான்னு கேக்குறான். ஃபேஸ் கூட ரிவீல் பண்ண முடியல அவனால. அவன் கூடலாம் வீடியோ எப்படி பண்றீங்கன்னு கேட்காங்க.
பெசாட்டி நான் வெளிலையாவது போயிருப்பேன். எல்லாம் இவனால தான். இவங்க என்னக்கா நினச்சிட்டு இருக்கீங்க? ஒன்றும் வீடியோ எடுக்க வரலன்னா வரலன்னு சொல்லணும், வரேன்னா வரேன். எல்லாமே வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் நல்லா தின்னுட்டு வரலன்னா என்ன பண்ணுறது? ஆ சுத்தமாக பிடிக்கவே இல்லை.
உன் இஷ்டத்துக்கு வீடியோலாம் எடுக்க முடியாது.
என்னது? ஆ
நான் எது வந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
என்ன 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 இப்ப எதுக்கு அவனை அடிச்சிட்டு இருக்க?
உங்களெல்லாம் அடித்தா திருப்பி அடிக்க, அதான் அவனை அடிச்சிட்டு இருக்கேன்.
அப்ப அடிக்கிறாங்கன்னா அவனை இது பண்ண மாட்டேன், அவன் அடிக்க மாட்டேங்கிறான்னு அடிப்பியா?
என்ன வா வா வான்ட்டு இருக்க? வீடியோ எடுக்க வரேன்னா வரேன்னு சொல்லு.
வர முடியாது.
வா.
அதாவது நான் உங்கள்கிட்ட நான் இப்போ என்ன சொல்லிட்டேன், ஒரு வீடியோ நடிக்க வாங்கன்னு சொன்னேன். உங்களுக்கே தெரியும் ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிறதுனா கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும்னு. டக்குன்னு அக்கா குவாலிட்டி குறைஞ்சிரும்லக்கா, அதனால தான் வாங்க வாங்கன்னு சொன்னேன்.
எவ்வளோ நேரம்? அப்போ குவாலிட்டி குறைஞ்சதுன்னா நீ காலை ஒரு மதியம் 1 மணி 2 மணிக்கெலாம் கிளம்பணும். மணி 4 மணிக்கு வந்துட்டு எல்லாரும் வாங்கினா எப்படி யார் வருவாங்க?
நான் வந்து காலையில் 9 மணிக்கு உங்களை வர சொன்னேன். நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க? 3 மணிக்கு வரீங்க.
நீ எத்தனை மணிக்கு கிளம்புன? ஃபஸ்ட்டு 11 மணிக்கு தான் நீயே கிளம்புன.
அது நான் அப்படி தான். அது நீங்கள் வந்திருக்கணும்.
அப்போ அது எப்படி நீ எப்படி தான் உனக்கு வீடியோ எடுக்கணும்னு இம்பார்ட்டன்ட் இல்லைப்போ நாங்கள் மட்டும் எப்படி வருவோம்?
நீ டைம்க்கு எழுந்தாதான் எங்களால் டைம் வர முடியும். நீ உன் இஷ்டத்துக்கு எழுந்தா எப்படி வர முடியும்?
எங்களுக்கு தேவையா உனக்கு தேவையா?
போகோ அப்போ அவ்வளோக்குள்ள. ஆ
எங்களுக்கு தேவையா உனக்கு தேவையா?
ரைட்டுப்பா, இனிமேல் பேசுகிற வேலைலாம் வச்சுக்கிடாங்க.
ஆ
இனிமேல் நீங்கள் யாரோ நான் யாரோ அவ்வளோதான்.
சரி.
நான் அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா.
அப்போ நொய்யி நொய்யிட்டு சும்மா சொன்னது என்னது?
அடிக்கிறவெல்லாம் வச்சுக்காத. என்னது
உங்களையாக்கா அடித்தேன்?
அந்த சின்ன பையனை கூட அடிக்கக்கூடாது.
அவனை அடித்தாதான் திருப்பி அடிக்க மாட்டேன்னு அவனை அடிக்கேன். சரி சரிப்பட்டு வரேன், நான் போகிறேங்க, போங்கக்கா.
போகாதீங்கண்ணா.
ஃபேண்டை ஊற்றி விட்றாள் உள்ள.
ஏ தூரம் போங்க ரெண்டு பேரும். இங்க என்ன சண்டை போடாத, நீ போய் தொலை.
அக்கா, உண்மையிலே போயிட்டாங்க.
போயிட்டானா? நாங்க இது வந்து video prank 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 prank
என்னடா ஏ?
பண்ணோம். அதான் பாவம் உண்மையிலே போயிட்டான் பையன். அவன்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுவோமா?
ஆ சொல்லிடுவோம்.
ம் சரி வாங்க போவோம். கோச்சிக்கிட்டியா?
என்னாச்சு?
கோச்சிக்கிட்டியா?
கூச்சிட்டீங்களாண்ணா?
சொல்றா கோச்சினியா? ஆமாடா, என்ன போதுங்க? கோச்சு கோச்சு.
இல்லை ஆமாம், நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, மைக்கு கொடுங்க.
சொல்லு.
நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எது எது பேசணுன்னு நான் எவ்வளோக்குள்ளே தான் பொறுமையாக போகிறது, நீங்களாட்டிக்கு அப்படி திட்டிகிட்டு இருக்கீங்க.
கோச்சிக்கிட்டியா?
ஆமாம், நீங்கள் எப்படி மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க.
சரி சரி கோச்சிக்காத, ஃப்ராங்க் தான் பண்ணோம்.
ப்ராங்கா?
ஆமாம்.
இது ப்ராங்கா?
ம்
ஆமா.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். அங்கே நான் வந்து.
ஏன்டா கோபம்?